இப்போ நாங்கள் கோல் ஃபேஸால் போயிட்டு இருக்கிறோம். என்னத்துக்கு போகிறோம்னு சொன்னால், ஜனாதிபதி மாளிகைக்கு சுற்றி இருக்கிற அந்த ரோட், அந்த ரோட்டை ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. மக்கள் பாவனைக்கு மக்கள் போகலாம், பயணம் செய்யலாம். இதுக்கு ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அந்த ரோட் என்ன ரோட்டு, எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு நாங்கள் போகிறோம் இல்லையா?
இதுக்கு முதல்லையும் வந்து இந்த ரோட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் ரீசெண்ட்ல இருந்து ரணில் வந்ததுலேருந்து நான் நினைக்கிறேன் கோட்டாபே டைம்ல இருந்து இதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ போய்ட்டு தான் பார்ப்போம் என்ன தான் இருக்குது, அப்படி திறந்து வைக்கிறதுக்கு என்ன இருக்குது, இல்லை மூடி வைக்கிறதுக்கு என்ன இருக்குது, அது நம்ம போய்ட்டு பார்த்தா வேற என்ன சொல்கிறேன்.
என்ன இருக்கு? ம் செக்யூரிட்டி ப்ராப்ளத்துக்கான மூடி வச்சிருப்பாங்க. இப்போ வந்து அந்த ஜனாதிபதி சொல்லியிருக்கிறாரு, இல்லை தேவையில்ல, மக்கள் தான் முக்கியம், சுற்றி வளைச்சி போகிறத விட இதால் போனால் குயிக்காக அவங்களுக்கு போய்க்கலாம், வாகன நெரிசல் குறைய, எனவே இந்த ரோட்டை திறந்து விடலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணிக்கிறார்.
ஆமாம் ஆமாம், புதிய ஜனாதிபதி கிட்ட புதிய சிந்தனைகள் உள்ளது. ஸோ அவர் இதுவரை காட்டியும் சிம்பிளிசிட்டியாக வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஸோ பார்ப்போம் இது வரைக்கும் வாழ்ந்த மாதிரி இனிமேலும் அவர் சிம்பிளிசிட்டியை கடைபிடிப்பாரா என்பது.
கடைபிடிப்பாரா?
ஸோ இது வந்து கிங்ஸ்பரி ஹோட்டல் முன்னால் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன செய்ய வேணும் சொன்னால் கிங்ஸ்பரியை தாண்டி போக வேணும். இந்த ரவுண்ட் அபவுட்டில்
இந்த ரவுண்டு போட்டாலும் அப்படியோ போனோம்னா சரி.
ஃபர்ஸ்ட் எக்ஸிட் எடுத்து அதில்
இந்த ஏரியா ஒரு முக்கியமான ஏரியா. வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் இருக்கு, நேவி கேம்ப் இருக்கு, சென்ட்ரல் பேங்க் இருக்கு, high security zone.
யா ஆமாம் high security zone area தான் இது.
முந்தி
சில சம்பவங்கள் நடந்த ஏரியாக்கள் அதெல்லாம் பற்றி பற்றியும் பேசுறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் ஒன்றும் இல்லை.
கடந்த காலம் கடந்த காலமாக இருக்கட்டும், நிகழ்காலத்தில் என்ன இருக்கு, எதிர்காலத்தில் என்ன அப்படிங்கிறத பேசுவோம்.
யா ஸோ ரைட் ஓகே. ஸோ நாங்கள் வந்து இப்போ சென்ட்ரல் பேங்க்கை தாண்டி முன் முன்னால் வாரது வந்து சென்ட்ரல் பேங்க்.
நீங்கள் பார்க்கலாம் தான் சென்ட்ரல் பேங்க், இலங்கையில் காசு அடிக்கிற மத்திய வங்கி இதுதான்.
ஆனால் இங்கெல்லாம் காசு கிடைக்காது உங்களுக்கு.
காசு கிடைக்காது. சென்ட்ரல் பேங்க் முன்னுக்கு ஒரு உருளஸ் காணும் மணி கொடுக்க மட்டும்.
ரைட். ஸோ முன்னால் இன் ஃபர்ஸ்ட்ல வந்து என்னன்னு சொன்னால் செகண்ட் எக்ஸிட் எங்களுக்கு போடலாம் ஜென்ரலி. பட் இப்போ வந்து என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் எக்ஸிட்டே வந்து எனேபிள் பண்ணிக்காங்க.
ரைட் நுஸ்ரத், அதாவது இந்த ரோட் தான் மூடி இருந்தேன் நம்ம போகிறது.
நேராக நேராக போகிறது
நான் நீங்கள் பார்க்கலாம். நான் இந்த ரோட் தான், இந்த ரோட்டுக்குள்ளே போனது தான் ஜனாதிபதி மாளிகை. இந்த ரோட் தான் முந்தி மூடி இருந்தேனே.
யா. ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்லி க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க செக்யூரிட்டி பர்பஸுக்காக.
ஆ ரைட், இப்போ திறந்திருக்கு.
பட் இப்போதைக்கு வந்து இது திறந்து விட்டுருக்கிறாங்க.
இதான் ஜனாதிபதியுடைய வீடு, ஜனாதிபதி மாளிகை. இது யார் ஜனாதிபதி வாராங்களோ இலங்கையில், இங்கே தான் அவங்க வசிப்பாங்க, இருப்பாங்க.
எஸ்,
உத்தியபூர்வ இல்லை ஜனாதிபதியுடைய. இந்த ஏரியாவில் முந்தி வரையெல்லாம் மூடி இருந்த
அவங்களுக்கு பார்க்கலாம். இடத்துல வந்து போலீஸ்ல இருந்து ஆம்புலன்ஸ்ல இருந்து எல்லாமே மேட்டர்ஸும் இவர்த்த ஏறி. காரணம் என்ன சொன்னால் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்னு சொன்னால் ஆம்புலன்ஸ் ஆன் பண்ணி ஜனாதிபதிக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு தான் அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
இதெல்லாம் ஜனாதிபதி மாளிகை. இந்த பக்கத்தால் யாருமே முந்தி வரையில, இந்த மூடி இருந்துச்சு.
ஆனால் ஒரு ஜனாதிபதி மாளிகை எப்படி அறிக்க வேணும், எவ்வளவு அழகாக வைத்துக் கொள்ளலாம்.
ரைட்,
இதுதான் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ்.
ஃபாரின் வாங்க. ரைட்டு.
ஸோ இது வந்து எப்படின்னு சொன்னால் இதுவும் ஹை செக்யூரிட்டி ஜோன் ஏரியாஸ் தான். பட் நிறைய ஹிஸ்டாரிக்கல் பில்டிங்ஸ் இருக்குது.
ம்
ஏராளமான ஹிஸ்டாரிக்கல் பில்டிங்ஸ் இருக்குது இடத்துல. ஃபோட்டோ ஷூட்டிங் ஒன்று நடக்குது.
நீங்கள் இப்போ பார்க்கலாம், ஒரு ஃபோட்டோ ஷூட் நடக்குது. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. ஆ ரைட்.
கப்பல்ஸ் இருவர்.
ஆ என்ன ஃபோட்டோ ஷூட்டிங் நடக்குது. முந்தி ஃபோட்டோ ஷூட்டிங்கெல்லாம் இந்த ஏரியாவில் வந்து பண்ண இயலாது. ஏண்டா இது ஹை செக்யூரிட்டி ஜோனுங்கிறதால யாருமே வர இயலாது. இப்போ திறந்து ஓப்பன் பண்ணிருக்கு. இப்படி போனால் பெட்டாக்கு போகலாம். லேஸ் மாரோன் ஜெயதிலக்கு மாவத்து யோகி ஸ்ட்ரீட் இதெல்லாம் மூடி இருந்த ரோட்டுகள் இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறாங்க பல வருஷங்களுக்கு பிறகு.
ஆமாம்,
ஒரு நைட்டில் எப்படி அழகாக இருக்குது கொழம்பு பார்த்த சார், எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா நைட்டில்?
யா,
அதான் அங்கே இல்லையா?
வந்து
போகிறா
வந்து எப்படி இது எப்படி வரும்?
இல்லை, அதுக்கு போட்டது தானே ஏற்கனவே. மீண்டும் அதால் போவோம் என்ன
ம் ஸோ இது வந்து நேர் நேராக போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பெட்டா.
பெட்டா. இப்போ நாங்கள் வந்த வழியில் மீண்டும் நாங்கள் திரும்பி போகிறோம், காட்டுறோம்
இதுக்கு தான் சொல்லுவாங்க வந்த வழியை பார்த்து போங்கன்னு சொல்லி.
போங்கன்னு சொல்லி. காகில்ஸ் பில்டிங்.
இந்த கார்கில்ஸ் பில்டிங்ஸ் இருக்குது இல்லையா, இது வந்து எயிட்டீன் ஹண்ட்ரட்ல பில்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஓ ம் இது பெரிய ஒரு டெக்னாலஜியான ஒரு பில்டிங் இது.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதை பற்றி?
அந்த ஆர்கிடெக்ட் ரொம்ப இது ஃபேமஸ் ஆனது. இன்னும் இதை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. அப்போதைய கட்டடக்கலை.
I see, okay.
Ah
But yeah, இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா பில்டிங்ஸுமே அப்படி தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து டெவலப் பண்ணி என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொன்னால் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண வேணும்.
ம்
அடுத்தது வந்து டூரிசத்துக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த பில்டிங்ஸ் எல்லாத்தையும் ரெனோவேட் பண்ணி எடுக்க வேணும்.
ம்
இப்போ பாருங்க வந்து எக்கச்சக்கமான பில்டிங்ஸ் இருக்குது. வந்து இதெல்லாம் பாழடைந்து போன மாதிரி
மீண்டும் ரிட்டர்ன் ஆகினாங்க. வெஹிக்கிளை திருப்பிட்டு வாரம். இது ஜனாதிபதி வீடு, ஜனாதிபதி மாளிகை இதுதான். ஜனாதிபதியினுடைய மாளிகை இது.
ஹை செக்யூரிட்டி ஜோனாக இருந்தது.
என்டர் பண்ணலாம் இதுக்குள்ளால. சரி, இப்போ நாங்கள் லேசாக முந்தி வரையில, இப்போ லேசாக நாங்கள் வந்துட்டு நைட்டில் இப்போ இரவு பதினோரு மணி ஆகிட்டு அப்போ கூட வாரம். பகலிலே வரையில, நைட்டில் வாரம் இல்லை, முந்தி பகலிலே வரையில.
பகலையிலையும் வந்து பகலையிலையும் வர இயலாது. ஆமாம், இப்போ நைட்லேயே வாரம்.
அது இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
பெரிய மாற்றம், பெரிய மாற்றம். அரசியலில் மட்டும் இல்லாமலுக்கு என்ன சொல்லுவாங்க, ஸ்டாண்டர்ட் லைஃப்ஸ்லேயும் வந்து சேஞ்சஸ் தான் தெரியும். ஸோ இப்போ நாங்கள் வந்து கோல் ஃபேஸை நோக்கி பயணம் செல்கிறோம்.